சோழர்கள் என்றாலே நம் கண்முன் தோன்றுபவர் உடையார் ஸ்ரீ ராஜ ராஜ சோழ தேவர். அதற்கு என்ன காரணம்? எத்தனையோ சோழ மன்னர்கள் இருக்கிறார்கள். கரிகால சோழன், விஜயாலய சோழன், பராந்தக சோழன், முதல் ஆதித்த சோழன், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எத்தனையோ சோழ மன்னர்கள் இருக்க நம் கண்முன் தோன்றுபவர் ராஜராஜ சோழனே. அதற்கு என்ன காரணம்? ஆம், அதற்கும் ஒரு காரணம் உண்டு. தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டியது மட்டுமில்லாமல் அக்கோவிலுக்கு தானம் கொடுத்தவர்கள் அனைத்து பெயர்களையும் அக்கல்வெட்டில் பதிக்க செய்தார். நாம் கொடுத்தனவும், நம் மக்கன் கொடுத்தனவும், நம் பெண்டுகள் கொடுத்தனவும், கொடுப்பார் கொடுத்தனவும் இக்கல்வெட்டில் அருளிடுக என்று பேரரசன் ராஜராஜ சோழன் ஆணையின்படி அனைத்து பேர்களும் அக்கல்வெட்டில் பதிக்க செய்தார். அந்த பெருந்தன்மையான மனசேதான் அதற்கு காரணம். தஞ்சை பெருவுடையார் விமானம் அதாவது வானளவு கொண்டு ப பறந்திருக்கிறது. அதே போல் ராஜராஜ சோழனின் பெருந்தன்மையான மனசும் பறந்து கிடக்கிறது. அதனாலே சோழர்கள் என்றால் நம் கண்முன் ராஜராஜ சோழன் தோன்றுகிறார். இது போன்ற விடயங்களை முழுமையாக தெரிந்திட Tamil payani சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோவும் காணுங்கள். நன்றி.